Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான egg masala recipe வீட்டில் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குறைவான நேரம் தான் தேவைப்படும். எல்லா வித சாதத்தோடு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தரலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் இந்த எக் மசாலாவோடைய டேஸ்ட் அதிகப்படுத்தி கொடுக்குறது. கொஞ்சமாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 முட்டை எடுத்து அதையும் பாயில் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு அது நல்லா சூடான பிறகு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடான பிறகு அதில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை எடுத்து அது கூட சேர்த்துடலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா முட்டையில் வர மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயிலே வந்து இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ண பிறகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் அது கூட சேர்த்து நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா வந்து அது வெந்து வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த முட்டையை அது கூட சேர்த்துட்டு அந்த மசாலா எல்லாம் நல்லா முட்டையில் கோட்டாகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நம்மளுடைய முட்டை மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிளகு சீரகம் அதை வந்து இதில் ஆட் பண்ணணும். நான் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா நம்மளுடைய egg masala recipe ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.